பாருங்க, இங்கு நடக்கிற காட்சியெல்லாம் நின்று பாருங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் சென்று பாருங்க.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்கு நடக்கிற காட்சியெல்லாம் நின்று பாருங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் நல்லா பாருங்க.
நீராற்று தண்ணியில குளிப்பத பாரு, மாறி அக்கினி சக்தியும் எடுப்பத பாரு. நல்ல மாலைகளும் கட்டி போட்டு அழகனி பாரு, மாறி மாலை மனம் தந்தருளும் காட்சிய பாரு.
ஈராத்துக்காரி அவ எங்க புகழ் மாறி, அவ ஏழ குடிய காக்க வந்த இருக்கங்குடிக்காரே.
காரி அவ எங்கள் புகழ் மாறி, அவ ஏல கூடிய காக்க வந்த irukkangudi mari. இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்கு நடக்கிற காட்சியெல்லாம் நின்று பாருங்க. தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க இருக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
ஆயிரம் கண் பானைகளும் எடுப்பத பாரு, மாறி அழகாக ஆடி வரும் காட்சிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
ஈராத்து மத்தியில கோயில பாரு, மாறி இருந்து வரம் கொடுக்கும் காட்சிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
கோடான கோடி ஜனம் கூட்டத்தை பாரு, மாறி குறைகளை தீர்த்து வைக்கும் காட்சிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க. கோடான கோடி ஜனம் கூட்டத்தை பாரு, நம்ம குறைகளை தீர்த்து வைக்கும் மாரிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
நெய் விளக்கும் மாவிளக்கும் எடுப்பத பாரு, மாறி அழகாக ஆடி வரும் காட்சிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
சக்கரை பொங்கலும் படைப்பத பாரு, மாறி சங்கடங்களை தீர்த்து வைக்கும் மாரிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
தேங்காய் பழமும் படைப்பத பாரு, மாறி திருநீரை அள்ளி தரும் காட்சிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
கோடான கோடி ஜனம் கூட்டத்தை பாரு, நம்ம குறைகளை தீர்த்து வைக்கும் மாரிய பாரு.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டா வந்து என்ன கேளுங்க.
இருக்கன்குடிக்கு நீங்க வந்து பாருங்க, இங்க நடக்கிற காட்சியெல்லாம் கண்ணால் பாருங்க.
ஓம் சக்தி.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நன்னே தானே தானே நன்னே தானே தானானே தானே நன்னே தானே நன்னே தானே தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
பொன்னாங்க அரகாதுக்கு ஓடி வந்த மாரிக்கு,
ஓடி வந்த மாரிக்கு,
ஓடி வந்த மாரிக்கு,
நம்ம முத்து மாரிக்கு
போதுமா பத்தாதா பொறுமை உள்ள காளிக்கு,
அது போதுமா பத்தாதா பொறுமை உள்ள காளிக்கு.
சப்பரத்து மேலே சரங்கரம்மா மாலே,
சப்பரத்தின் மேலே அங்கே சரங்கரமா மாலே,
சப்பரத்து மேலே பேரங்கரம்மா மாலை.
அங்க சப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை.
அம்மா எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சம்பழம் மாலை.
எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சங்கனி மாலை.
ரெண்டாங்க ரதடுத்து ஓடி வந்த மாரிக்கு
ரெண்டாங்க எடுத்து ஓடி வந்த மாரிக்கு
ஏ நம்ம முத்து மாரிக்கு
நம்ம காந்தாரி மாரிக்கு
ஏ நம்ம சந்தன மாரிக்கு
நம்ம முத்தாரம்மைக்கு
போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு.
அது போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு.
சப்பரத்து மேலே தரங்கரம்மா மாலை.
சப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை.
அம்மா சப்பரத்து மேலே தரங்கரம்மா மாலை.
சப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை.
அம்மா எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சங்கனி மாலை.
அது எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சங்கனி மாலை.
மூணாங்கரதடுத்து ஓடி வந்த மாரிக்கு
மூணாங்கர எடுத்து ஓடி வந்த மாரிக்கு
ஏ நம்ம முத்து மாரிக்கு
நம்ம முத்து மாரிக்கு
ஏ நம்ம சந்தன மாரிக்கு
நம்ம காந்தாரி மாரிக்கு
ஏ நம்ம பேச்சி அம்மைக்கு
நம்ம முத்தாரம்மைக்கு
ஏ நம்ம முப்புடாதிக்கு
நம்ம மாரி அம்மைக்கு
போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு.
அது போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு.
சப்பரத்து மேலே தரங்கரம்மா மாலை.
சப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை.
அம்மா எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சம்பழம் மாலை.
அது எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சங்கனி மாலை.
நாலாங்கரதடுத்து ஓடி வந்த மாரிக்கு
நாலாங்கர எடுத்து ஓடி வந்த மாரிக்கு
ஏ நம்ம முத்து மாரிக்கு
நம்ம காந்தாரி மாரிக்கு
ஏ போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு.
அது போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு.
சப்பரத்து மேலே தரங்கரம்மா மாலை.
சப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை.
அம்மா சப்பரத்து மேலே தரங்கரம்மா மாலை.
சப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை.
அம்மா எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சம்பழம் மாலை.
அது எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலுமிச்சங்கனி மாலை.
அஞ்சாங்க அடுத்து ஓடி வந்த மாரிக்கு
அஞ்சாங்கரகெடுத்து ஓடி வந்த மாரிக்கு
ஏ நம்ம முத்து மாரிக்கு
நம்ம காதாரி மாரிக்கு
ஏ நம்ம முத்தார் அம்மைக்கு
நம்ம மாரி அம்மைக்கு
ஏ நம்ம சந்தன மாரிக்கு
நம்ம பேச்சி அம்மைக்கு
ஏ நம்ம ஈராத்துக்காரிக்கு
நம்ம முத்தார் அம்மைக்கு
போதுமா பத்தாதா பொறுமை உள்ள காரிக்கு
போதுமா பத்தாதா பொறுமை உள்ள தாய்க்கு
கப்பரத்து மேலே சேரஞ்சரம்மா மாலை
கப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை
கப்பரத்து மேலே சேரஞ்சரம்மா மாலை
கப்பரத்தின் மேலே அங்க சரஞ்சரமா மாலை
அம்மா எழுந்திருச்சாரதம் குலுங்கும் எலும்பு சம்பள மாலை
அவ எழுந்திருச்சாரங்குலுங்கும் எலும்பு சங்கலி மாலை
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே
அண்ணானே தானே நன்னே தானே நன்னே நானே
தானானே தானே நன்னே தானே நன்னே நானே
தானானே தானே நன்னே தானே நன்னே நானே
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே
அண்ணானே தானே நன்னே தானே நன்னே நானே
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே
தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம ஊரு கம்மையில கருக மரம் ரொம்ப
நம்ம ஊரு கருகையிலே கருக மரம் ரொம்ப
அங்கே கருக மரம் ரொம்ப
அங்க கருக மரம் ரொம்ப
அந்த கருக மரத்து மேல இருக்கும் கருமாரியே எங்க
அந்த கருக மரத்தின் மேலே இருக்கும் கருமாரியே எங்க
அந்த கருக மரம் உச்சியில உச்சாண்டம்மா காளி
கருக மரம் உச்சியிலே உட்கார்ந்த மகாரி
அவ எட்டேடுக்கும் தேவி
அவ எட்டேடுக்கும் தேவி
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே
தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே
தானே நன்னே தானே
அங்க தானே நன்னே நானே
தானானே தானே நன்னே தானே நன்னே நானே
தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம தெருவுல மாமரங்கள் ரொம்ப
நம்ம ஊரிலே மாமரங்கள் ரொம்ப
மாமரங்கள் ரொம்ப
அங்க மாமரங்கள் ரொம்ப
மாமரத்து மேல இருக்கும் மாரியம்மை எங்க
அந்த மாமரத்தின் மேலே இருக்கும் மாரியம்மை எங்க
மாமரத்து உச்சியில உச்சாண்டம்மா காளி
மாமரத்து உச்சியிலே உச்சாண்ட மகாளி
அவ எச்சரிக்கும் தேவி,
அவ எச்சரிக்கும் தேவி.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தானே நன்னே தானே.
தானே நன்னே தானே.
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
நம்ம தெருவில வேப்ப மரம் ரொம்ப,
நம்ம தெருவில வேப்ப மரங்கள் ரொம்ப,
வேப்ப மரம் ரொம்ப,
வேப்ப மரம் ரொம்ப.
வேப்ப மரத்து மேலே இருக்கும் வேலந்த மயிரெங்க.
அந்த வேப்ப மரத்தின் மேலே இருக்கும் வேலந்த மயிரெங்க.
அந்த வேப்ப மரம் உச்சியில உச்சாண்ட மாங்காளி.
அந்த வேப்ப மரத்தின் உச்சியில உச்சாண்ட மாங்காளி.
அவ எச்சரிக்கும் தேவி,
அவ எச்சரிக்கும் தேவி.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தானே நன்னே தானே.
தானே நன்னே தானே.
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தானானே தானே நன்னே தானே நன்னே தானே.
கீழே தெருவில முல்லை மரம் ரொம்ப,
கீழே தெருவில முல்லை மரம் ரொம்ப,
முல்லை மரம் ரொம்ப,
அந்த முல்லை மரங்கள் ரொம்ப.
முல்லை மரத்து மேலே இருக்கும் முத்தாரம்மையெங்க.
அந்த முல்லை மரத்து மேலே இருக்கும் முத்தாரம்மைய எங்க.
அந்த முல்லை மரம் உச்சியில உச்சாண்ட மாங்காளி.
முல்லை மரத்தின் உச்சியிலே உச்சாண்ட மகாளி.
அவ எச்சரிக்கும் தேவி,
அவ எச்சரிக்கும் தேவி.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
மேல தெருவில பிச்சி மரம் ரொம்ப,
மேல தெருவில பிச்சி மரங்கள் ரொம்ப,
பிச்சி மரம் ரொம்ப,
அந்த பிச்சி மரம் ரொம்ப.
அந்த பிச்சி மரத்தின் மேலே இருக்கும் பேச்சி அம்மையெங்க.
அந்த பிச்சி மரத்தின் மேலே இருக்கும் பேச்சி அம்மைய எங்க.
பிச்சி மரம் உச்சியில உச்சாண்ட மாங்காளி.
பிச்சி மரம் உச்சியில உச்சாண்ட மகாளி.
அவ எச்சரிக்கும் தேவி,
அவ எச்சரிக்கும் தேவி.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
அவ உச்சியை விட்டு கீழே இறங்கி கும்மி அடிப்பாள பாரு.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தானே.
நன்னே நானே
நானே நன்னே நானே
நானே நானே நன்னே தானே நன்னே நானே
நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அம்மன் வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
அம்மன் வருவதை பாருங்கம்மா, அம்மன் ஆடி வருவதை பாருங்கம்மா.
தன்னே தானோ தன்னானே தானே தன்னே தானோ தன்னானே.
தன்னே தானனும் தன்னானும் தனே தன்னே தானனும் தன்னானோ.
அம்மன் வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
அம்மன் வருவதை பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவதை பாருங்கம்மா.
ஆடி வருகிற நம்ம மாரிக்கு ஆனந்த கும்மி அடிப்போமடி.
ஆடி வருகிற நம்ம மாரிக்கு ஆனந்த கும்மி அடிப்போமடி.
தன்னே தானனும் தன்னானே தானே தன்னே தானனும் தன்னானே.
தன்னே தானனும் தன்னானும் தானே தன்னே தானனும் தன்னானோ.
தன்னே தானனும் தன்னானே தானே தன்னே தானனும் தன்னானே.
தன்னே தானனும் தன்னானும் தானே தன்னே தானனும் தன்னானோ.
வெற்றி மடி மேலே நல்ல வெற்றிலை கும்பம் தல மேலே.
வெற்றி மடி மேலே அங்கே பல கும்பந்தால மேலே.
எட்டு புட்டு வர நம்ம மாரிக்கு வேடிக்கை கும்மி அடிப்போமடி.
எட்டு புட்டு வர நம்ம மாரிக்கு வேடிக்கை கும்மி அடிப்போமடி.
தன்னே தானனும் தன்னானே தானே தன்னே தானனும் தன்னானே.
தன்னே தானனும் தன்னானும் தானே தன்னே தானனும் தன்னானோ.
வாராளம்மா வாராளம்மா மாரியம்மா வாராளா.
வாராளம்மா வாராளம்மா மாரியம்மா வாராளா.
வாராளம்மா வாராளம்மா ஈரத்து கரியும் வாராளா.
வாராளம்மா வாராளம்மா ஈரத்து கரியும் வாராளா.
மஞ்சன வெட்டி மடி மேலே நல்ல மாயிர கும்பம் தல மேலே.
மஞ்சன பெட்டி மடி மேலே நல்ல மாவில கும்பந்தல மேலே.
மயங்கி வராள நம்ம மாரிக்கு மயில் குஞ்சம் போட்டு வீசுங்கடி.
அயங்கி வராள நம்ம மாரிக்கு மயில் குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னே தானனோ தன்னானே தானே தன்னே தானனோ தன்னானே.
தன்னே தானனும் தன்னானும் தானே தன்னே தானனும் தன்னானோ.
தன்னே தானனோ தன்னானே தானே தன்னே தானனோ தன்னானே.
தன்னே தானனும் தன்னானும் தானே தன்னே தானனும் தன்னானோ.
பட்டாம்பட்டில மாவிரிச்சி நல்ல கோவையில வேலை மூடிக்கொண்டு.
பட்டாம்பட்டில மாவிரிச்சி நல்ல கோவையால மூடிக்கொண்டு.
கோபம் பொறுக்காத நம்ம மாரிக்கு.
கொடி மரங்களும் கண்டு வச்சு
கோம்பருக்கால நம்ம மாருக்கு கொடி மரங்களும் கண்டு வச்சு.
தன்னன்னை தானனும் தன்னானே தானே தன்னன்னை தானனும் தன்னானே.
தன்னனை தானனும் தன்னானும் தலை அண்ணனை தானனும் தன்னானா.
அம்மன் வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
அம்மன் வருவதை பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவதை பாருங்கம்மா.
ஆடி வருகிற நம்ம மாரிக்கு ஆனந்த கும்மி எடுப்போமடி.
ஆடி வருகிற நம்ம மாரிக்கு ஆனந்த கும்மி அடிப்போமடி.
ஆனை வருவத பாருங்கம்மா, ஆனை அசைந்து வரத பாருங்கம்மா.
ஆனை வருகிறத பாருங்கம்மா, ஆனை அசைஞ்சு வருத பாருங்கம்மா.
ஆனை தரம் போல நம்ம மாரிக்கு அட்டியில் மின்னல பாருங்கம்மா.
அந்த ஆனை தரம் போல நம்ம மாரிக்கு அட்டியில் முன்னத பாருங்கம்மா.
தன்னன்னை தானனும் தன்னானே தானே தன்னன்னை தானனும் தன்னானே.
தன்னனை தானனும் தன்னானும் தன்னனை தானனும் தன்னானா.
குதிரை வருத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வரத பாருங்கம்மா.
குதிரை வருத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வருத பாருங்கம்மா.
நம்ம
அம்மா வாரிக்கு குதிச்சு வருத பாருங்கம்மா.
தன்னன்னை தானனும் தன்னானே தானே தன்னன்னை தானனும் தன்னானே.
தன்னனை தானனும் தன்னானும் தன்னனை தானனும் தன்னானா.
சைக்கிள் வருத பாருங்கம்மா, சைக்கிள் தரட்டி வருத பாருங்கம்மா.
சைக்கிள் வருத பாருங்கம்மா, சைக்கிள் தரட்டி வருத பாருங்கம்மா.
சைக்கிள் தரும நம்ம மாறி சங்கிலி மின்னல பாருங்கம்மா.
சைக்கிள் தரும நம்ம மாறிக்கு சங்கிலி மின்னல பாருங்கம்மா.
காரு வருவத பாருங்கம்மா, காரு வருகிறத பாருங்கம்மா, வருகிறத பாருங்கம்மா.
காரு காரு வருவத பாருங்கம்மா, எம்மா காரு வருவத பாருங்கம்மா.
காரு தரம் போல நம்ம மாறி கம்மல் மின்னல பாருங்கம்மா.
அந்த காரு தரம் போல நம்ம மாறிக்கு கம்மல் மின்னல பாருங்கம்மா.
தன்னே தானனும் தன்னானே தானே தன்னே தானனும் தன்னானே.
தன்னனை தானனும் தன்னானும் தானே தன்னனை தானனும் தன்னானா.
தன்னே தானனும் தன்னானே தானே தன்னே தானனும் தன்னானே.
தன்னனை தானனும் தன்னானும் தானே தன்னனை தானனும் தன்னானா.